My we three arts குடும்ப உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி ஆப்பில் வந்து பேக் ஆஃபீஸ் ஒர்க்கு நடந்துகிட்ருக்குது. அதனால் சர்வர் வந்து ஸ்லோவாக இருக்குது. நீங்கள் வந்து கேப்ச்சா அடிக்க முடியுது, ஆனால் கேப்ச்சா அடித்த அமௌண்ட்டை வந்து சேவ் ஆக மாட்டேங்குது. சர்வர் not கனெக்ட்டுங்கிற மெசேஜ் வருது. ஆனாலும் நம்ம வந்து சீலிங் அமௌண்ட்டை சீக்கிரமாக முடித்து வச்சுக்கோங்க. அது சேவ் ஆகாட்டி கூட பரவாயில்ல, ஆனால் கொஞ்ச நேரத்துக்கு ஒரு தடவை நீங்கள் வந்து ஒரு ஒரு ஆஃப்டர்நூன் பாருங்கள். ஆஃப்டர்நூன் பார்த்து சேவ் பண்ணி பாருங்கள், சேவ் ஆகுதான்னு பாருங்கள். இப்படி ஒவ்வொரு டைமும் ஒரு ஒன் ஹவருக்கு ஒரு டைம் போயிட்டு நீங்கள் சேவ் பண்ணி ட்ரை பண்ணுங்கள். ஏதாவது ஒரு நேரங்களில் வந்து சேவ் ஆகும். இந்த இப்படி ஆப் வந்து ஒர்க் ஆகலைன்னு நினச்சிட்டு நீங்கள் யாரும் கவலைப்பட வேண்டாம். இது மாதத்துக்கு ஒரு தடவை வந்து நம்ம கம்பெனியில் நடக்கிற ஒரு நிச்சய விஷயந்தான். அதனால் யாரும் கவலைப்படாதீங்க. ஆப்பில் வந்து பேக் ஆஃபீஸ் ஒர்க்கு நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் சீலிங் அமௌண்ட்டை முடிச்சுக்கோங்க. ஆப்பில் வந்து டைம் கிடைக்கும் போதெல்லாம் போயிட்டு நீங்கள் சேவ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஏதாவது ஒரு நேரங்களில் வந்து நம்மளுக்கு சேவ் ஆகும். ஒரு சிலருக்கு வந்து சீலிங் அமௌண்ட்டை தாண்டியும் அமௌண்ட் வந்துகிட்ருக்குது. ரெண்டாயிரம் ரூபா, மூவாயிரம் ரூபா அந்த மாதிரியெல்லாம் சீலிங் அமௌண்ட் வந்துகிட்ருக்குது. அதனால் அதை பற்றி யாரும் கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு உங்களோட சீலிங் அமௌண்ட்டை தாண்டினதுக்கப்புறம் நீங்கள் யாருமே அதில் ட்ரை பண்ணாதீங்க, அப்படியே விட்டுடுங்க. எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ போய் சேவ் மட்டும் பண்ணி பாருங்கள். மறுபடியும் வந்து கேப்ச்சா அடிக்காதீங்க. ஏற்கனவே டென்ஷனில் இருக்கிறோம், இது வேறவா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சலிச்சுக்கிட்டு மெசேஜ் போடுறீங்க. எங்களுக்கு புரியுது. இது வந்து மாதத்தில் ஒரு தடவை நடக்கிற நிகழ்வு தானே, எப்போவும் நம்ம இதை சந்திச்சிருக்கிறோம். அதனால் எல்லோரும் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருங்க. மற்ற பிரச்சனைகளோட இதையும் கொஞ்சம் கனெக்ட் பண்ணி பார்க்காம இது வந்து மாதத்தில் ஒரு தடவை நடக்கிற ஒரு நார்மலான விஷயமா எடுத்துக்கோங்க. சீக்கிரமாக சீலிங் அமௌண்ட்ஸை முடிச்சுட்டு சேவ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. மறுபடியும் சொல்கிறேன், எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் உங்களோட சீலிங் அமௌண்ட்டை முடிச்சுக்கோங்க. எப்போ எப்போ டைம் கிடைக்குதோ அப்பப்போ போய் கொஞ்சம் சேவ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். நல்லவர் லட்சியம் வெல்வது நிச்சயம். வாழ்க வளமுடன்.